வணக்கம், என்னோட பேர் சுரேஷ் தேவராஜ். பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கநாய கிராமம் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற புல் வந்து இதான் வந்து செட்டேரியா புல், செட்டேரியா புல், செட்டேரியா கிராஸ் சொல்லுவாங்க. இதை பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஜிஞ்சா புல் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து ஜிஞ்சா புல்லோட உங்களுக்கு 4 அடி, இது ஜிஞ்சா புல் 3 அடி ஹைட்டு வந்து 4 அடி ஹைட்டு வரும் உங்களுக்கு. சாயவே சாயாது, சொனையே சுத்தமாக இருக்காது. ஜிஞ்சா புல்லை விட வந்து பார்க்கறதுக்கு ஜிஞ்சா புல் மாதிரியே இருக்கும். ஆனால் ஜிஞ்சா புல்லோட 2 மடங்கு சத்து அதிகம், ஜிஞ்சா புல்லோட 2 மடங்கு ஈல்டு அதிகம். ஜிஞ்சா புல் வந்து 3 தூர் 4 தூர் தான் வரும். ஆனால் அது வந்து ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 20 தூர் வரும். அதே மாதிரி ரெண்டாவது கட்டிங் மூணாவது கட்டிங் வந்து 50 தூர் வரும். ஜிஞ்சா புல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து நான் 5 தூர் 6 தூருக்கு மேலே வராது. இது வந்து அதிகபட்சம் 50 தூருக்கு மேலே வரும். இந்த சொனையே இருக்காது. இதை பாருங்கள், இது வந்து நம்ம ஜிஞ்சா புல் வந்து நம்ம குச்சி மாதிரி நடணும். இது வந்து வேர், இதான் வேர். இந்த வேரை பிடுங்கி இந்த மாதிரி ஒரு வேர் வச்சா போதும், அழகாக வந்துடும். ஆனால் ஜிஞ்சா புல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4-5 வேர் ஒட்டுக்காக வைக்கணும். ஒரு வேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 ரூபா தரோம். 500க்கு மேலே ஆனால் 2 ரூபா, அது கம்மியானா 3 ரூபா தரோம். ஓகேங்களா? இது அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இது சாயவே சாயாது, இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், நல்லா இருக்கும் பாருங்க. தட்டை பாருங்கள், இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு கட்டிங்கே வந்து 20 தூருக்கு மேலே வரும். இதான் தூர், இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கட்டிங் 20 தூர் வரும். ரெண்டாவது கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 தூருக்கு மேலே வரும். சாயவே சாயாது. பாருங்க, இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அடித்தூர் இப்படி தான் இருக்கும், சாகை இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாழை இலை எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த வாழை இலை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இலை வந்து நல்லா வள வள வளன்னு இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஆடு மாடுகள் கழிக்காமல் சாப்பிட மிஷின் வெட்டி போட தேவையில்ல, அப்படியே நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம். நீங்கள் எப்பவுமே கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த விதைக்க அனுப்புகிறோம். எப்போல்லாம் வாட்ஸ்அப் 9600026226 நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறோம். இந்த தூர் பாருங்கள், இது அடுத்த கட்டி. ஓகேங்களா? அடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தூர் வந்து 5 வருஷம் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? 5 வருஷம் வரும். இதே மாதிரி வந்து தூர் வரும். நடைமுறை வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து 1.5 அடி விடுங்க. நடை வந்து 1 அடிக்கு ஒன்று, செடிக்கு செடி 1 அடி விடுங்க. வருஷம் வருஷம் 1.5 அடி 2 அடி கூட விட்டுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? நாங்கள் நெருக்கமாக விட்டுருக்கோம். ஒன்றுக்கு ஒன்று நடலாம், 4 பக்கம் ஒன்றுக்கு ஒன்று நடலாம். வருஷம் வருஷம் 2 அடி, பிளான்ட் பிளான்ட் ஒன்று, அது ஒன்றுக்கு ஒன்று இல்லாட்டினா 1க்கு 2, இந்த மாதிரி முறை நீங்கள் நட்டுக்கலாம். அருமையாக வரும். பெஸ்ட்டு வெரைட்டி. ஜிஞ்சாப்புல கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப பெஸ்ட்டு. ஜிஞ்சாப்புல வந்து டபுள் மடங்கு ஈல்டு வரும், டபுள் மடங்கு நியூட்ரிஷன். முக்கியமாக சாயவே சாயாது. நேப்பியர் பில்லுக்கு ஈக்குவலாக அங்கே பாருங்கள், நேப்பியருக்கு பார்த்தீங்களா? ஸோ நேப்பியர் பில்லுக்கு ஈக்குவலாக வரும் உங்களுக்கு ஹைட்டு. ஓகேங்களா? நம்ம சூப்பர் நேப்பியர் ஈக்குவலாக ஹைட்டு வருது உங்களுக்கு. ஓகே, இந்த கரணை வேணும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.